இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறணும் ஒரு எழுதப்படாத ஒரு விதி இருக்குல்ல தமிழ்நாட்டில்.
மருங்காபுரி மதுரை கிழக்குல ஜெயலலிதா அம்மையார் பிரச்சாரம் போகாம சாமானியன் ராமராஜன் அவர் பிரச்சாரம் பண்ணி அது ஜெயித்தது. தொண்ணூத்தி ஒன்று டு தொண்ணூத்தாறு வரை எந்த இடைத்தேர்தலும் யாருமே வெற்றி பெற முடியல. அந்த அளவுக்கு அவங்க இதுல இன்னைக்கும் பாருங்க, கோயம்பேடுல விஜயகாந்த் இதுக்கு என்ன கூட்டம் வருது, என்ன கூட்டம், நானே அதிசயிச்சு போயிட்டேன். ஜாதி ஓட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுமான்னா திமுக இடைத்தேர்தல் ஐம்பது சதவீதத்துக்கு மேல எடுக்க முடியும். சீமான் வந்து ஒரு தமிழ் தேசியங்கிறதுல ஜாதி பார்க்காம ஒருத்தர் தான் கேண்டிடேட் போட்டிருந்தார். ஒரு சிறிய எண்ணிக்கை ஜாதியை தான் கேண்டிடேட்டை போட்டிருந்தாரு.
பாமக இந்த முறை அந்த தொகுதியை எப்படியாச்சும் பிடிக்கலான்ற இதுல வேலை பார்ப்பாங்க, இல்ல ஆளுங்கட்சி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுணக்கமா இருப்பாங்க.
ஆளுங்கட்சி ஜெயிக்கும், அது it goes without saying. கட்டும் போட்டி கட்டும் போட்டின்னு கொஞ்சம் பேர் கிணற்று தவளையா
இல்ல ஜெயலலிதா தோல்வி அடைஞ்சிட்டாங்க, இதுல வந்துட்டு சின்ன பையனை இது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய வார்த்தைகள்லாம் சொல்றாங்க. ஆஹ் அந்த விருதுநகரில் நடந்தது என்ன, ஆஹ் வாக்கு எண்ணிக்கையில எதுவும் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
எதுனாலும் அவங்க
விஜயபிரபாகரனுக்கு அதிமுக ஓட்டா, இல்ல விஜயகாந்த் சிம்பத்தியா, இல்ல சாதி ஓட்டா sir?
Vijayakanth sympathy.
O P S, E P S, Sasikala, Dinakaran நாலு முனையில இருக்காங்க.
அதிமுக நிலைமை இப்படிதான் இருபத்தி ஆறு வரை
சிறு சிறு கட்சிகளை இணைக்கிறதுக்கும் விசிகாவை இணைக்கிறதுக்கும் ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. விசிகாவுக்கு ஒரு கோரிக்கை வச்சா விசிகா கூட்டணி மாறுமா?
மாறாதுங்க.
ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல ஃபிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.
Kumudam reporter நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு ரவீந்திர துரைசாமி அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், vikravandi இடைத்தேர்தல் அறிவிச்சிட்டாங்க.
ஒன் இயர் டாமினேட்டட் கான்ஸ்டுவன்சி இடைத்தேர்தல்னா யார் வேணாலும் நடத்த வெற்றி வெற்றி பெற முடியும். ஸ்ரீவைகுண்டம் இடைத்தேர்தலில் தங்கபாலுக்கு ஆதரவாளர் அவர் வந்து இந்த மருதநாயகம் காஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க,
இல்லை சார், இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறணும் ஒரு எழுதப்படாத ஒரு விதி இருக்குல்ல தமிழ்நாட்டில்.
அதான் தங்கபாலுக்கு ஆதரவாளர் இந்த மருதநாயகம் காஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காஸ்ட்டு இல்லத்து பிள்ளை மாறா இந்த ஈழவா கம்யூனிட்டிங்கிறவர் வந்து ஒரு அட்வொகேட்டை தங்கபாலு அவர் கோட்டாவில் ஸ்ரீவைகுண்டத்தில் வாங்கி நடத்தினார்.
ம்
அவர் வந்து தெள்ள தெளிவாக இடைத்தேர்தல், அது நாடார்கள் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, அவர் வெற்றி பெற்றார், தெளிவாக வெற்றி பெற்றார். காரணம், நீங்கள் சொன்ன இடைத்தேர்தலான ஆளுங்கட்சி வெற்றி பெறுங்கிற எழுதப்படாத விதி, அதை எதிர்த்து எந்த ஒரு காஸ்ட்டும், அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் குறிப்பிட்ட கலைஞர் ஜெயலலிதா அவங்க ஒன்மேன்ஷிப்பில் அந்த அரசியல் இடைத்தேர்தலை நடத்த ஆரம்பித்த பிறகு இடைத்தேர்தல்கள் வந்து அவங்க ஆளுங்கட்சி அதில் கவனம் செலுத்திட்டா அதை வீழ்த்துறது வந்து கடினங்கிற ஒரு சூழல் உருவாயிடுச்சு. மதுரை மருங்காபுரி மதுரை கிழக்கில் ஜெயலலிதா அம்மையார் பிரச்சாரம் போகாமல் சாமானியன் ராமராஜன் அவர் பிரச்சாரம் பண்ணி அது ஜெயித்தது. எஸ்டிஎஸ் தான் ஆர்கனைஸ் பண்ணார், ராமராஜன் பிரச்சாரம் பண்ணாப்புல, ஜெயலலிதா அம்மையார் போயஸ் கார்டனில் தான் இருந்தாங்க. பட்டு அந்த இடைத்தேர்தல் ஜா ஜெய சேர்ந்தாங்க, திமுக தோக்குடிக்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க. மருங்காபுரி மதுரை கிழக்கில் ஐம்பது சதவீத வாக்கு வாங்கி வெற்றி பெற்றாங்க. அது காலகட்டம் எண்பத்தொம்போது.
வேற ஆ
அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் பதவியேற்ற பிறகு தான் வெற்றி தனக்கு வெற்றிங்கிறதுல அவங்க இடைத்தேர்தல்களை ரொம்ப கடுமையாக நடத்தினாங்க. தொண்ணூத்தாறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று வரை எந்த இடைத்தேர்தலையும் யார் தொண்ணூத்தொன்று டு தொண்ணூத்தாறு வரை எந்த இடைத்தேர்தலையும் யாருமே வெற்றி பெற முடியலை. அந்த அளவுக்கு அவங்க ஒரு ஆளுமையோட செலுத்தினாங்க. அது பிறகு திமுக கழக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்ததும் திருமங்கலத்தில் ஒரு
அதுக்கு முன்னாடி மதுரை மேற்கு, மதுரை மத்தியெல்லாம் இடைத்தேர்தல் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
மதுரை மத்தி மதுரை மேற்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்ச பிறகு வருது.
சண்மு ஆ சண்முகம், அப்புறம் இவர் Rajan, K S K Rajan.
S, அது இருபத்தி ஆறுக்கு பிறகு வருது.
ஆ ம்
கரெக்டு, பட் இருபத்தாறுக்கு பிறகு வருது. அது திருமங்கலம் இடைத்தேர்தலை
பெரிய
இது அழகிரி வந்து பெருசாக பண்ணார். எஸ், ம மதுரை மத்தி மதுரை மேற்கு ரெண்டாயிரத்தி ஆறில்
அழகிரி தலைமையில் அந்த இது பண்ணார்
விஜயகாந்த் வந்ததுமே அது அந்த திருமங்கலம் இடைத்தேர்தலுக்கு பிறகுதான் சரிதான். மதுரை மத்திய மதுரை மேற்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி மது திருமங்கலம் எலெக்ஷன்.
முன்னாடி
இது எலெக்ஷன் முடிஞ்சதுமே சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதுமே நடந்தது. விஜயகாந்த் அங்கே பெரிய பெர்ஃபார்ம் பண்ணார். என்றாலும் அழ அழகிரி வந்து அதில் பெரிய வெற்றியை பெற்றார்.
நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கினார் தனசேகரன் ஒருத்தர்.
திருமங்கலம் அழகிரி வெற்றி பெற்றார். ஸோ அது வந்து அழகிரி ஃபார்முலான்னே அது ஒரு ஃபார்முலா உருவாயிடுச்சு.
திருமங்கலம்.
ஸோ நீங்கள் எண்பத்தொம்போதுக்கு பிறகு கலைஞர் ஜெயலலிதா ரெண்டு பேருமே வந்து இடைத்தேர்தலை ரொம்ப சீரியஸாக எடுத்து பண்ணாங்க. அதில் அழகிரி அவருக்கு ஆட்சி காலத்தில் தென் மாவட்டங்களை பெருசாக பண்ணுறாரு. ஸ்டாலினும் வந்து பெண்ணகரம் இடைத்தேர்தலை பெருசாக எடுத்து பண்ணார். ஆனால் பெண்ணகரத்தில் வந்து ஐம்பது சதவீதத்துக்கு உள்ளே தான் திமுக வாக்கெடுத்திருந்தது. அழகிரி கண்டஸ்ட் பண்ணலாம் ஐம்பது தாண்டி போயிட்டு. அதற்காக ஸ்டாலினுக்கு ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டியை நான் குறைச்சி மதிப்பிடலை, ஐம்பது கீழேங்கிறதும் அழகிரி ஐம்பது தாண்டி போனாருங்கிறதும் உண்மை. ஆனால் பெண்ணகரம் போன்ற இட பகுதி வந்து திமுக ரொம்ப பலகீனமான பகுதிங்கிறதும் மறுக்க முடியாது.
ம்
பெண்ணகரத்தில் டாக்டர் ராமதாஸ் வந்து தெளிவாக நின்று ஆர்கனைஸ் பண்ணி அதில் ரெண்டாவது இடம் வந்தார். அதிமுகவே டெபாசிட் இழந்து மூணாவது போச்சு. ஸோ இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சிங்கிறது வந்து பெரிய லெவலில் வருங்கிறது கோஸ் வித் செய்யும். இப்போ யாரை நிறுத்தினாலும் திமுக கழகம் வந்து ஐம்பது சதவீத வாக்குக்கு மேலே கிடைக்குங்கிறது என்னோட கருத்து. அது பெரும்பான்மை வன்னியர் சமுதாயத்தை திமுக நிறுத்ததுக்கு நிறுத்துறாங்களா இல்லை இவர் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அமைச்சரோட மகனை நிறுத்தி பார்த்துடலாமாங்கிறது அவங்க முடிவு. அது ஸ்டாலின் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு தெரியல. அமைச்சரோட கன்சல்ட் பண்ணி எப்படி வரும் என்ன வரும் நம்ம எப்படி டேக்கிள் பண்ணலாம் என்னங்கிறத பார்த்தா அவங்க அதை செய்வாங்க. ஸோ இடைத்தேர்தலுங்கிறது திமுக அண்ணா திமுக காலகட்டங்களில் அது ஒரு ஆளுங்கட்சியோட எதிர்ப்பை பிரதிபலிக்கூடிய தேர்தலாட்டம் எப்படியும் அதை பார்க்க முடியாது. அந்த காலத்தில் பார்த்தாங்க, எம்ஜிஆர் வெளியேறினரும் திண்டுக்கல், கோயம் கோவை மேற்கு இது இதெல்லாம் பார்த்தாங்க. இப்போ வந்து அந்த கட்டம் இல்லை. அது திண்டுக்கல் இடைத்தேர்தலில் எம்ஜிஆர் வந்து ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்கெடுத்தார். எழுபத்தேழுல எம்ஜிஆர் மும்முனை போட்டினா ஆட்சியை பிடிச்சிருக்க மாட்டார். அதான் தம்பி பெருமாள் மணி சொல்லுவாப்புல, எம்ஜிஆரே ஓட்டப்படுங்க நேம்பாப்புல. திண்டுக்கல் வேற, எழுபத்தேழு ஜெனரல் எலெக்ஷன் வேற.
தேர்தல்.
ஜெனரல் எலெக்ஷன் எம்ஜிஆர் வந்து முப்பது புள்ளி மூணு சதவீத வாக்கு தான் எடுத்தாங்க. கூட்டணியாக முப்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்தாங்க. ஒன் தேர்ட் ஓட்டு தான் கிடைச்சிருக்கு. எந்த தலைவரும் யாரும் வந்து வரலாற்றில் மும்முனை போட்டியில் இந்த வா வாக்கு வச்சு எடுக்க ஆட்சிக்கு வர முடியுமா? முடியாது. மும்முனை போட்டியில் ஆட்சிக்கு வர முடியாத வாக்கெடுத்து தான் நாலு முனை போட்டியில் எம்ஜிஆர் வந்து எழுபத்தி ஏழுல வாக்கெடுத்தார். வரலாற்றை திரிக்கிறவங்க, தெற்றி திரிக்கிறவங்க, சும்மா ரெக்கார்ட் பிளேயர் மாதிரி இதயக்கனி விஜயன் போன்றவங்களாம் சும்மா பொய்களை, டேட்டா இல்லாமல் பொய்களை சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம டேட்டாவோட பேசுகிறோம். அதனால மக்கள் தலைவர் எம்ஜிஆர் எண்பதுல ஜெயித்தது மிகப்பெரிய சாதனை, அதை நம்ம குறைச்சி மதிப்பிடலை. ஸோ இடைத்தேர்தலும் பொது தேர்தலும் வேற. இடைத்தேர்தலுங்கிற பொது தேர்தல் பொருந்தாது. ஈரோடு கிழக்கு நம்ம சொன்னோம், இது வந்து உசிலம்பட்டியிலேயோ முதுகுளத்தூர் சைடுலேயோ உசிலம்பட்டி சைடுலேயோ ஆண்டிப்பட்டி சைடுலேயோ வந்தால் என்ன ஆயிருக்கும்னு கேட்டோம். இருபத்தஞ்சு சதவீத வாக்கெடுத்த எடப்பாடி பழனிசாமியால் அங்கே தென் மாவட்டங்களில் அந்த வாக்கு எடுக்க முடியலல்ல. அப்போ கொங்கு வேளாளர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அண்ணாமலை ஆதரவில் நிற்கக்கூடிய ஒரு இடைத்தேர்தலை எடுத்த வாக்கை அங்கே எடுக்க முடியலையே. அப்போ நீங்கள் இருபத்தஞ்சு சதவீதம் ஈரோடு கிழக்கில் எடுத்த அதிமுக கன்னியாகுமரியில் நாலு சதவீத வாக்கு எடுத்திருக்குது. திருக்கிய நண்பர் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த பசலியான் தான் நின்னார். திருந திருநெல்வேலியில எட்டு சதவீத வாக்கு எடுத்திருக்குது. தூத்துக்குடியில பதினஞ்சு சதவீத வாக்கு எடுத்திருக்குன்னா தேமுதிக வாக்குகள் ஒட்டப்பிடாரம், விளாத்திக்குளம், கோயில்பட்டிங்கள தெலுங்கு தாய்மொழி மக்கள், கேப்டன் விஜயகாந்த் மீது பற்றுதல் கொண்ட மக்கள், மிகப்பெரிய வள்ளல். அந்த ஒரு இதுல இன்னைக்கும் பாருங்க, கோயம்பேடுல விஜயகாந்த் இதுக்கு என்ன கூட்டம் வருது, என்ன கூட்டம், நானே அதிசயிச்சு போயிட்டேன். அந்த அளவுக்கு அவருக்கு மக்கள் மத்தியில அந்த பெரிய மகத்தான மனிதனுக்கு ஒரு பெரிய வேல்யூ இருந்திருக்குது. அந்த இது வந்து பதினஞ்சு சதவீத வாக்கு எடுத்திருக்காங்கன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுங்கிறது வேற, தமிழகத்தின் மற்ற பகுதிங்கிறது வேற. திண்டுக்கல் இடைத்தேர்தலுங்க வேற, தமிழகத்தின் மற்ற பகுதிங்கிறது வேற. ஆர்கே நகர் இடைத்தேர்தலுங்க வேற, தமிழகத்தின் மற்ற பகுதிங்கிறது வேற. ஜாதி ஓட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுமான்னா இப்பவே அங்க பார்ட்டி ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குன்னா திமுக இடைத்தேர்தல் ஐம்பது சதவீதத்துக்கு மேல எடுக்க முடியும்.
பாமக முக்கிய ரோல்.
பாமக முக்கிய ரோல். அவங்க ஜாதி ஓட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும்னா தமிழ்குமரன் ஜி கே மணி அண்ணனுக்கு மகன், பிஜே பாமக மாநில தலைவராக இருந்தார். ராமதாஸ் விசுவாசி, ரொம்ப காலமா ராமதாஸுக்கு விசுவாசியா இருக்கிறாரு. ஒரு ராசியான தலைவராக கூட பாமகவில் இருந்தாருன்னு பேசப்பட்டது. தீரனுக்கு பிறகு அவர் தலைவராக வந்தார். அவர் தலைவர்ல இருந்தே தொண்ணூத்தி எட்டே வெற்றி தான், நாமளும் அப்போ கூட தான் இருந்தோம். அப் அவரோட மகன் தமிழ்குமரன் ஒரு யங் சாப். அவர் வந்து ஒரு கட்சிக்கு ஒரு பிரஸ்டீஜை காப்பாத்துறதுக்கு பெண்ணகரம் இடைத்தேர்தல் நிற்கும்போது டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வீடு வீடா போய் வன்னியர் எழுச்சியை உருவாக்கக்கூடிய அளவுக்கு திண்ணை பிரச்சாரம் செய்து ரெண்டாவது இடம் வந்தார். அதிமுக ஜெயலலிதா அம்மையார் தம்பித்துறையை பொறுப்பாளராக போட்டு, அப்பவே கண்ணன் சத்திரியருங்க தம்பி சொல்லுவான், தம்பித்துறையெல்லாம் பொறுப்பாளராக போட்டிருக்கனே, உருப்படாது தேராது, ஜெயலலிதா அம்மையாருக்கு எதுக்கு ஏன் இப்படி போடுறாங்கலாம் பேசுவாப்புல. போட்டு அதிமுக டெபாசிட் இழந்த வரலாறு, நம்ம டேட்டாவையும் வரலாற்றையும் தான் நம்ம சொல்றோம். அப்போ அந்த இடத்துக்குள்ள ராமதாஸ் எமர்ஜ் ஆயிருக்காரு. இப்போ ராமதாஸ் வந்து ஒரு வீழ்ச்சிக்கு பிறகு எமர்ஜ் ஆவாரா? திண்ணை பிரச்சாரம் பண்ணி தன்னோட இஷ்யூவை முன்னெடுத்து எமர்ஜ் ஆவாரா?
ம்.
சீமான் தெள்ள தெளிவா தனித்து போட்டின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அவர் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுப்பார். தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள தமிழ் தேசிய இளைஞர்களை வந்து பிரச்சாரம் பண்ண வைப்பார். அவர் வந்து அந்த இடைத்தேர்தலில் தமிழ் தேசியம் தமிழ்நாட்டுக்குள்ள ஆள வரும், வேறு வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் முதலமைச்சர் நாற்காலிக்கு பின் இருக்குன்னு அதை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் அதை கொண்டு போவார். அவர் வந்து தென் மாவட்டத்தில் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர்னு தன்னை நிரூபிச்சிட்டார். நாடார் மெஜாரிட்டி தொகுதிகளில் யாதவர், மீனவர், மறவர் இந்த மாதிரி வேட்பாளர் பொது தொகுதியில் ராதாபுரம் என்ற பொது தொகுதியில் அப்பாவு வாத்தியாருக்கு எதிராக பறையர்லாம் போட்டு காஸ்ட் நியூட்ரல் லீடர் நிரூபிச்சிட்டார். எடப்பாடி பழனிசாமியால் முடியாதது. Edappadi Palaniswami cannot prove it. ஏன்னா அவர் வன்னியருக்கும் வெள்ளாள கவுண்டருக்கும் ஈல்டாகி தான் அரசியல் பண்ண முடியும். ஸோ ஒரு சமூகநீதி பார்வையில் நாம் தமிழர் சீமான் காஸ்ட் நியூட்ரல் லீடர்னு நிரூபிச்சிட்டார். அவர் யாரை கேண்டிடேட்டை போடுறாருங்கிறதையும் பார்க்கணும். தமிழ் தேசிய இதில் அவர் குரு சகோதரர் குருவோட மகள் விருதாம்பிகையை கேண்டிடேட்டை போடலாம். பட் எனக்கு குருவை நல்லாவே தெரியும். விருதாம்பிகைக்கு குவாலிஃபைடு ஏஜ் ஆயிருக்குமாங்கிறதுல எனக்கு டவுட். இருபத்தஞ்சு வயசு குரு விருதாம்பிகை மேரேஜ் சின்ன வயசுல பண்ணி வச்சுட்டாரு. அவருக்கு சகோதரி மகன் மனோஜ் நம்ம நண்பர் தான். அவர் மருமகனுக்கு தான் மகளை மேரேஜ் பண்ணி கொடுத்தார். பட்டு அந்த விருதாம்பிகைக்கு இருபத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்குமா, குவாலிஃபைடு ஏஜ் ஏஜ் வந்திருக்குமான்னு டவுட் எனக்கு இருக்குது. பட் அவங்க மனோஜ் சீமான்ட்ட நல்லா நெருக்கமாக தான் இருக்கிறாப்புல. ஸோ அதில் சீமான் கேண்டிடேட் கூட கடந்த முறை vikravandi தேர்தல் நடக்கும்போது ஒரு முதலியாரை தான் போட்டிருந்தார். கௌதமன் அது வன்னியர் சமூகத்திலிருந்து தமிழ் தேசியத்தில் ரொம்ப பெரிய ஆள் என்றாலும் சீமான் வந்து ஒரு தமிழ் தேசியங்கிறதுல ஜாதி பார்க்காம ஒருத்தர் தான் கேண்டிடேட் போட்டிருந்தார். ஒரு சிறிய எண்ணிக்கை ஜாதியை தான் கேண்டிடேட்டை போட்டிருந்தாரு. அந்த இடத்துக்குள்ள அவருக்கு வந்து நாடார நிறுத்தின நாங்குநேரியை விட இங்க வந்து வன்னியர் அல்லாத, பெரும்பான்மை வன்னியர் அல்லாத ஒரு வேட்பாளரை நிறுத்தின அந்த இடத்துல ஜெனரல் எலெக்ஷன் எடுத்ததோட அதிக ஓட்டை சீமான் எடுத்திருந்தாரு. ஸோ அவர் என்ன வேட்பாளர் நிறுத்தாரு, எப்படி பண்ண போறாருங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
இல்ல, இந்த இந்த எம்பி எலெக்ஷன்லேயும் பாமகவுக்கு vikravandi தொகுதியில் அதிகமான வாக்குகள் போலாயிருந்துச்சு. அப்படின்றப்ப பாமக இந்த முறை அந்த தொகுதியை எப்படியாச்சும் பிடிக்கலான்ற இதுல வேலை பார்ப்பாங்க, இல்ல ஆளுங்கட்சி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுணக்கமா இருப்பாங்களா?
ஆளுங்கட்சி ஜெயிக்கும், அது it goes without saying.
ம்.
கட்டும் போட்டி கட்டும் போட்டின்னு கொஞ்சம் பேர் கிணற்று தவளையா கிணற்று தவளையா பேசுவாங்க.
இல்ல ஜெயலலிதா
இதை பாக்குறவங்களுக்கும் கடும் போட்டி இருக்குன்னு ஆசைப்படுவான். அவனை திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம பேச முடியாது.
ம்.
நாம பேசுறது சரியா வர்றதுக்கு நம்ம பேசுறோம். அவன் கடும் போட்டி கடும் போட்டிமா, அதுல இங்க வந்துட்டு கட்டும் போட்டி இருக்குன்னா சும்மா தலை வேண்டாம், அது நம்ம தேவையில்லை. அந்த கடும் போட்டி கோஷ்டிகள் இதுவரை கடும் போட்டி கடும் போட்டி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு களமும் தெரியாது, நிலைமையும் தெரியாது, இடைத்தேர்தல் ஒரு பெரிய மேட்ரு கிடையாதுங்கிறதும் புரியாது. சும்மா எப்ப இருந்தாலும் கலைஞர் இருக்க மகன் ஸ்டாலின் அது ஒரு மனநோயாளி மாதிரி பேசுவாங்க. நம்ம ஸ்டாலின் தோக்கடிக்க முடியாதவர் அல்ல. ஒன் டு ஒன்ல ஸ்டாலினை தோக்கடிக்கலாம். அந்த ஒன் டு ஒன்னுக்கு இருபத்தாறுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம், அது வேற விஷயம். இதுங்க இதுங்க வந்து மனநோயாளி மாதிரி என்னைக்கு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தாரோ அன்னையில இருந்தே கடும் அதிருப்தி கடும் அதிருப்தின்னு பேசக்கூடிய கோஷ்டிகள். அது கடும் அதிருப்தி இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் அளவுகோல் வந்து இடைத்தேர்தல் அல்ல. ஸோ இடைத்தேர்தலில் திமுக ஐம்பது சதவீதத்துக்கு மேலே எடுத்து போயிருவாங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டாவது இடம் யார் வருவாங்க? நாம் தமிழர் எவ்வளவு வாக்கு சதவீதத்தை பெறுவாங்க? நாம் தமிழர் இப்பவே தனிச்சு போட்டின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இருபத்தாறுலயும் அவங்க தனிச்சு போட்டிங்கிறத அனௌ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த களம் வந்து திமுக வெற்றி, மற்றவங்களுக்கு என்னங்கிறத பார்க்கறதான் களம்.
நீங்க சமீபத்தில் பேட்டியை பார்த்துருப்பீங்க, பிரேமலதா விஜயகாந்துடைய பேட்டி. அந்த பேட்டியை எப்படி பார்க்குறீங்கன்னா, இது தோல்வி அடைஞ்சிட்டாங்க, இதுல வந்துட்டு சின்ன பையனை இது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய வார்த்தைகள்லாம் சொல்றாங்க. அந்த விருதுநகரில் நடந்தது என்ன? வாக்கு எண்ணிக்கையில் எதுவும் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
எதுனாலும் அவங்க வழக்கு தொடரலாம், அது அவங்களுக்குள்ள சட்டத்தின் நியாயத்தை நிலைநாட்ட முயற்சி பண்ணலாம். இதுல என்னன்னா, சிதம்பரம் வழக்கு வந்து மூணு எலெக்ஷன் நடந்தாச்சு. ஜஸ்டிஸ்
முடியல. ராதாபுரம் கடைசியா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்துச்சு.
நம்ம டிலேட் is denied, இவ்வளவுக்குள்ள ஒரு டிலேட் is டினைடுன்னு சொல்லுவாங்க, ஹரிட் is buried மாதிரி டிலேட் is டினைடுங்கிற மாதிரி சொல்றாங்க சொல்லுவாங்க. அவரு அப்புறம் மந்திரி ஆகி கண்ணப்பன் இருக்கிறாரு. அவர் தான் அவர் தான் காம்ப்ரமைஸ் ஆகி விட்டு கொடுத்துட்டாருங்கிற ஒரு இதுவும் அந்த கேஸ் அவர் பெருசி போடல, கண்ணப்பன் சரண்டர் ஆயிட்டாரு, விட்டு கொடுத்துட்டாருன்னு இருக்குது.
சிதம்பரம்
அப்படி எனக்கு எனக்கு தோணலை. அவர் ஃபைட் பண்ண தான் செய்திருப்பாரு. என்னமோ அந்த அஞ்சு வருஷம் முடிஞ்ச முறை அவர் என்ன செய்ய போறாரு? ஸோ அவர் வந்து மந்திரி ஆயிட்டாரு. அந்த வழக்கு இன்னும் முடிவுக்கே வரல. அதே போல இது வழக்கு போட்டா எவ்வளவு நாள் ஆகும் என்ன ஆகுங்கிறதெல்லாம் கேள்விக்குறி. தங்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குதுன்னு அவங்க கேடர்ஸ் மத்தியில அதை ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணதுக்கு அவங்க பேசியிருக்காங்க. அது ஒரு பொலிட்டிக்கலா அவங்க அதை ஆர்டிகுலேட் பண்ணியிருக்காங்க தான் நான் பார்க்குறேன்.
சார், இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கு விஜயபிரபாகரனுக்கு, அதிமுக ஓட்டா இல்லை விஜயகாந்த் சிம்பத்தியா இல்லை சாதி ஓட்டா சார்?
விஜயகாந்த் சிம்பதி கம்ப்ளீட்டா விஜயகாந்த் சிம்பதி.
ம்.
ஜாதி கடந்து தான் எடுத்திருக்காங்க.
இல்லை அருப்புக்கோட்டை சாத்தூர்.
ஜாதி ஓட்டையும் அது ஜாதி ஓட்டு எடுத்து அருப்புக்கோட்டை திருமங்கலத்தில் லீடாயிருக்கு, ஜாதி ஓட்டும் இருக்குது.
ஆ ஆ
சிவகாசியில உள்ள இந்து நாடார்கள் ஓட்டு மாணிக்க அம்பலம் பேரனுக்காக சிவகாசி இந்து நாடார்கள் ஓட்டு மாணிக்க அம்பலம் பேரன் நம்ம போடணும்னு கடைசியா அந்த இண்டஸ்ட்ரிக்கு பீப்புளுக்கு மத்தியிலெல்லாம் இவர் மாணிக் தாகூர் வந்து அந்த நாடார் லாபி கிட்ட நல்லா இருப்பாருங்க போது அந்த ஓட்டு தான் மாணிக்கம் அம்பலம் பேரனை ஜெயிக்க வைக்குது. ஓகே, அது நமக்கு தெரியுது. ஆனா விஜயபிரபானுக்கு விழுந்தது வந்து சிம்பதி ஓட்டு. எல்லா ஜாதியும் சிம்பதி பட்டிருக்காங்க, மறவர் பட்டிருக்காங்க, நாடார் சிம்பதி பட்டிருக்காங்க, முத்தரையர் பட்டிருக்காங்க. பட் தெலுங்கு ஓட்டு கொஞ்சம் தூக்கலா விழுந்திருக்குது. நான் இதை எந்த வகையில பாக்குறேன்னா, அதிமுக பக்கத்து தொகுதியில் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குது, என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குது? பக்கத்து தூத்துக்குடியில டெபாசிட் போயிட்டு பதினஞ்சு சதவீத வாக்கு தான். இத்தனைக்கும் விளாத்திக்குளம் ஒட்டப்பிடாரத்தில் தேமுதிக வாக்குகள் வந்து கான்ட்ரிபியூட் ஆயிருக்குது, அப்படின்னு டெபாசிட் போயிட்டு, ராமநாதபுரத்தில் டெபாசிட் போயிட்டு, மதுரையில் அகமுடையார் கம்யூனிட்டியில் ஒரு பெரிய ஆளு நின்னும் ப்ரொஃபசர் சீனிவாசன் ரெட்டியாரு, அவர் சௌராஷ்டிரா ஓட்டு, அந்த ஓட்டுல ரெண்டாவது வந்துட்டாரு பேராசிரியர் சீனிவாசன்.
சார்.
ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் அதிமுக நிலைமை மோசமா இருக்கும் போது இங்க விஜய பிரபாகரன் வந்து வெற்றியை வந்துட்டாருன்னா சிம்பதி ஃபேக்டர் மெயின், ஜாதி ரெண்டாவது, மூணாவது அதிமுக ஓட்டு, புதிய தமிழகம் ஓட்டு நம்ம பார்க்கணும்.
ஓ, புதிய தமிழ்
புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமியும் ரிவைவ் ஆயிட்டார்.
சிவா விருதுநகர்ல.
விருதுநகர்ல இல்ல, தேவேந்திர குல வேளாளர் மத்தியில, தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில நரேந்திரர் மோ தேவேந்திரன்னு தேவேந்திர குல வேளாளர் இந்துத்துவா ஒரு சைடு இருக்குது.
ம்
பள்ளர்களே பாண்டியர்கள்ங்கிறதுல சீமான மையமா வச்சு தமிழ் தேசிய இதுவும் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில பொது தொகுதியில் ஆதி தமிழர், தேவேந்திர குல வேளாளர் இவர் திண்டுக்கல்ல, இதெல்லாம் வந்து சீமானுக்கு ஒரு இது இருக்குது. டாக்டர் கிருஷ்ணசாமியும் எமர்ஜ் ஆயிருக்கிறார்.
ம்
அவங்க வந்து நம்ம ஜாதி அடையாளம் நமக்கு வேணும், அதில் கிருஷ்ணசாமியும் நம்ம இது பண்ணுவோம்னு இது பண்ணியிருக்காரு. ஸோ டாக்டர் கிருஷ்ணசாமி ஓட்டும் இங்கே கான்ட்ரிபியூட் ஆயிருக்குது. இந்த மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்ல அவங்க மேலே வந்திருக்காங்க. மெயின் விஜயகாந்த் சிம்பதி, நல்ல மனிதர் வள்ளலுங்கிற மெயின் விஜயகாந்த் சிம்பதி தான் அதுக்கு முக்கிய காரணம்.
ம் இல்லை, கே கே எஸ்ஆரும் அப்புறம் ராஜன் செல்லப்பா இருக்காரு, கே ராஜேந்திர பாலாஜி இருக்காங்க. கே கே எஸ்ஆர் கொஞ்சம் சரியாக பணியாற்றலை, அது போக மாஃபா பாண்டியராஜனை வந்துட்டு கே ராஜேந்திர பாலாஜி உள்ள விடலை, இந்த மாதிரியான ஒரு கருத்தெல்லாம் நிலவு சார், எப்படி பார்க்குறீங்க?
மாஃபா பாண்டியன் ராஜனை ராஜேந்திர பாலாஜி உள்ள விடலைங்கிறது உண்மைதான்.
ம்
ராஜேந்திர பாலாஜி கொஞ்சம் இதாக பண்ணுவார். பசுபதி பாண்டியன் சகோதரர் அவர் அவருக்கு அட்வொகேட்டாக இருந்தால் என்னோட கிளைண்ட்டு தான் பசுபதி பாண்டியன். குண்டாஸ் ஆக்ட்லலாம் கோர்ட்டில் ரொம்ப சண்டை போட்டு குண்டாஸை உடச்சி விட்டேன் வரலாறு. அவரோட மகள் சந்தனப்பிரியா அவங்க கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க.
ம்
அது தேவேந்திர குல வேளாளர்கள்ட்ட தாக்கம் ஏற்படுத்தினதா சொல்கிறாங்க. ஓகே, மல்டிபிள் ஃபேக்டர்ஸில் தான் ஒரு இது வருது. அதில் விஜயகாந்த் சிம்பதி தான் டாமினன்ட்.
அதிமுகவோட நிலைமை என்ன சார்? ஏன்னா ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, தினகரன் நாலு முனையில் இருக்காங்க. ஆனால் நிறையா தொண்டர்கள் இப்போ வந்துட்டு வேற டாக்ஸ் விடுறாங்க. இப்போ ஓபிஎஸ் உடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் சார் அடுத்தது?
அதிமுக நிலைமை இப்படி தான் இருபத்தி ஆறு வரை பஞ்சாயத்து பிக்கல் புடுங்கல், இவர் பெங்களூர் புகழேந்தி சகோதரர் அவர் கே கே சி பழனிசாமி இவங்கெல்லாம் சேர்ந்த ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஜேசிடி பிரபாகரன் நண்பர் ஜேசிடி பிரபாகரன் முக்கியமான ஆள், எம்ஜிஆரால மிகவும் விரும்பப்பட்ட ஒரு ஆள்.
ஜேசிடி பிரபா,
எனக்கு ஒரு மகள் இருந்தால் எம் ஜேசிடி பிரபாகரனுக்கே மனம் முடிச்சு கொடுத்துருன்னா சொல்லக்கூடிய அளவுக்கு எம்ஜிஆர் மேட அபிமானம் பெற்ற ஒரு ஜேசிடி பிரபாகரன். இவங்கெல்லாம் வந்து அதிமுக ஒற்றுமைக்குன்னு ஒரு ஃபோரம் இது பண்ணி தலைவர்களை அதுகளெல்லாம் பார்த்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதில் சசிகலா அம்மையார் ஒரு பிளேயராக வர முயற்சி பண்ணுவாங்க. தீபா ஜெயக்குமார், எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு அண்ணன் மகள் தீபா ஜெயக்குமார், அவங்க ரொம்ப ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு முத்தரையர் சமூகத்தில் அப்படி ஒரு வரவேற்பு இருந்தது. எல்லா முத்தரையர் கிராமத்திலையும் தீபா ஜெயக்குமாருக்கு பேனர் இருக்கும். அவங்களுக்கு அந்த பின்னணி அது தெரியுமா என்ன அணி கூட எனக்கு தெரியல, பட் அது இருந்தது. அவங்களும் பொலிட்டிக்கல் ரீஎன்ட்ரியை விரும்புவாங்க. ஸோ இப்படி ஒரு இது வந்து எல்லாரும் ஒன்றிணைஞ்சா ஒரு இதாக இருக்குங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் போவாங்க. எடப்பாடி பழனிசாமி நான் பிரச்சாரம் பண்ணேன், ஒரு சதவீத ஓட்டு நான் அதிகம் வந்துட்டேன், இது எனக்கான ஓட்டுன்னு அவர் கிளைம் பண்றார். அந்த ஓட்டின் தன்மையில தேமுதிக கான்ட்ரிபியூஷன் இருக்கு, புதிய தமிழகம் கான்ட்ரிபியூஷன் இருக்கு, இருபது புள்ளி நாலு இருக்காது, அவங்க ஸ்ட்ரென்த் பதினேழு தாங்கிறது நம்ம கணிப்பா இருந்தாலும் இந்த பதினேழுக்கு மேல இன்னொரு கட்சி அவங்கள மதிக்க மாட்டாங்க. தேமுதிகவே இருபத்தாறுல பதினேழு சதவீதத்துக்கு மேல மதிக்க மாட்டாங்க, அவங்க ஆறு சதவீதத்துக்குள்ள சீட்டை கேட்பாங்கிறது ஒரு உண்மை நிலைமையா இருந்தாலும் அவர் எடுத்த ஓட்டு டேட்டா படி ஒரு சதவீதம் தாண்டிட்டார். பாஜக கூட்டணியில மோடி பிரதமர்னு சொன்னதை விட ஒரு சதவீதம் தாண்டிட்டார். நான் பதினஞ்சு சதவீதம் வருவேன்னு சொன்னதுல அவரு அஞ்சு சதவீதம் தாண்டிட்டார். தினத்தந்தி முப்பது சொன்னாப்புல அது ரொம்ப தூரத்துல இருக்குது. நான் நியர்பை ட்ரூத்து நான் சொன்னது வந்துடுச்சு. ரெண்டு சம்பவம். ஒன்று, பன்னீர்செல்வத்துக்கு ஒரு அஞ்சு சீட்டு கொடுத்து ஸ்பிளிட்டுன்னு காட்டாதது. இன்னொன்று, அவங்களுக்கு அதிர்ஷ்டவதமாக கிடைச்ச விஜயகாந்த் சிம்பதி ஓட்டுகள். ஸோ இதில் அவங்க இருபது வந்துட்டாங்க. அவர் அந்த இருபதும் தன் ஓட்டுன்னு கிளைம் பண்றாரு, நான் பிரச்சாரம் பண்ணி பண்ண ஓட்டுன்னு கிளைம் பண்றாரு. அந்த கிளைமை தப்புன்னு நாம சொல்ல முடியாது. ஏன்னா என் பாயிண்ட், நான் ரெட்டையில சமூக நீதியை சூறையாடக்கூடிய சிம்பல், அந்த சிம்பலுக்குள்ள வேல்யூவை நான் குறைச்சிருவேன்னு நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன். அதே மீறி தான் அவர் எடுத்திருக்கிறாருன்னு சொன்னா நம்ம சொன்ன பத்து தலை பழனிசாமி பதினஞ்சு சதவீத பழனிசாமியை தாண்டி இருபது எடுத்துட்டாரு. அடுத்த கட்ட முயற்சியை நம்ம பண்ணுவோம், முத்தரையர் சமூகத்துக்கிட்ட போவோம். இது ஸ்ரீரங்க ரங்கநாதரை காத்து நிற்கக்கூடிய கஸ்டடியன் ஆஃப் இந்து ரிலிஜியன் முத்தரையர் சமுதாயத்தை மோடியே அதை வந்து பேசணும். அந்த இதெல்லாம் நாம முன்னெடுப்போம். அதுல ரெட்டலைக்கு இலவச ஓட்டாட்டு முத்தரையர்கள் போடுறாங்க, அது வெள்ளாள கவுண்டர் வன்னியர் கட்சியா மாறிட்டு அதுக்கு ஏன் எந்த லாபமும் இல்லாம இலவச ஓட்டா போடுறீங்கன்னு டார்கெட் பண்ணி முத்திரையர்கள்ட்ட நாம பிரச்சாரம் பண்ணுவோம். ஏன்னா will will rather die than சரண்டர்ங்கிற மாதிரி நம்ம ஒரு முடிவு எடுத்தோம்னா அதுல கடுமையான முயற்சிகளை நாம செய்துட்டு தான் இருப்போம். ஆனா அவரு இருபது சதவீதம் எடுத்துட்டாருங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணி தான் தீரணும். அவர் அவருக்கு ஓட்டுன்னு கிளைம் பண்றாரு, அவர் பிரச்சாரத்தில் கிளைம் பண்ணி பண்ண ஓட்டுன்னு நினைக்கிறார். இதை நம்ம மறுத்து பேசுறதும் தர்ம நியாயப்படி அது நியாயமாகாது. ஸோ அவர் வந்து மோடி எனக்கு மைனஸ், மோடி கூட நான் அசம்பிளி எலெக்ஷனுக்கு கூட்டணி வரமாட்டேன், இந்த காலத்திலும் பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறதும் சொல்றாரு. அதே மாதிரி அவரு இணைப்பு இல்லைங்கிறதும் சொல்றாரு. ஸோ இது வந்து இருபத்தாறு வரை இப்படிதான் இழுத்துட்டு போகும்.
ஓபிஎஸ் சசிகலா வந்து இணைக்க மாட்டான்னு சொல்லிட்டீங்க.
சிறு இது பாஜக கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அப்ப சிறுபான்மை சிறு சிறு கட்சிகளை இணைக்கிறதுக்கும் விசிகாவை இணைக்கிறதுக்கும் ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஏன்னா விசிகாவுடைய கொள்கை வந்துட்டு அதிகாரத்தில் வந்து பங்கு அப்படின்றது. எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு மாநில சுயாட்சி நாங்க வந்துட்டு இது பண்ணிக்கிறோம், மாநிலத்திலும் கூட்டாட்சி வைப்போம் அப்படின்னு சொல்லி விசிகாவுக்கு ஒரு கோரிக்கை வச்சா விசிகா கூட்டணி மாறுமா?
மாறாதுங்க.
ஆ ஆ ஆ
எடப்பாடி கூட போனா தோத்து போவுங்க, தோல்வி சாமிங்க இவரு. அது வன்னியர் கட்சியா இருக்குது, ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது விடுதலை சிறுத்தைகளுக்கு. விடுதலை சிறுத்தைகளுக்கு இப்போ ஒரு எதிர்ப்பு இருக்குது.
ம்
இப்பவே நீங்க டீப்பா பாத்தீங்கன்னா அடையாள அரசியலுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்குது. அது விழுப்புரத்துல எல்லாம் தெரியும். ஆனா வாக்குகள் பிரியறதுனால வின்வின் அலைன்ஸ்ல இருக்கிறதுனால திமுக கூட்டணியில அவங்க வெற்றி பெறாங்க. ஸோ வெற்றி பெற்ற அணியாட்டை இவங்க தொடர்ந்து இருக்கும்போது ஒரு ஒரு எதிர்ப்பு அவங்களுக்கு இருக்கிறதே மீறி அவங்க வெற்றி பெறக்கூடிய பட்சத்துல இந்த வெற்றி பெற்ற அணியில தொடர்ந்து போக வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. அணி மாறினா அவங்க பறையர் சமூக வாக்குகள் வந்து நாம் தமிழர் சீமான் அவர் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர், பறையரோட அப்லிட்மெண்ட்டுக்காக நிற்கிறாரு, பொது தமிழில் பறையர்களை நினைக்கிற இது இது பண்றாரு, ரெட்டைமலை சீனிவாசன், இவர் அயோத்திதாச பண்டிதர், இவங்களெல்லாம் ப்ரொமோட் பண்ணி அம்பேத்கர் கோட்டை அதிக அளவு பேசக்கூடிய ஒரு தலைவரா சீமான் இருக்கிறாருன்னு அவங்க இவர் அணி மாறினா இது சந்தர்ப்பவாத அரசியல், அடிக்கடி ஜம்ப் பண்றதா அரசியல்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாமக அடைஞ்ச ஒரு தோல்வியை திருமாவளவன் அணி மாறதுக்கு மாறினா அது நடக்க வாய்ப்பு இருக்கு.
ம்
பறையர் ஓட்டு அவங்கள விட்டு சீமானுக்கு போக வாய்ப்பு இருக்கு. வன்னியர் ஓட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாம போக வாய்ப்பு இருக்கு. இதைத்தான் சகோதரர் திருமாவளவன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் சொன்னேன். ஆனால் பொருந்தா கூட்டணி வச்சுட்டீங்க, எலித்தவளை நட்ப நட்பாயிட்டீங்கன்னு. நான் ஏன் தம்பி கண்ணன் எல்லாம் இங்க கே கே நகர் சொர்ணபவன் ஹோட்டலில் நேற்று பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திருமாவளவன் வந்தார். இதனைக்கு நான் திருமாவளவனை வந்து அந்த எலெக்ஷன்ல வந்து அதிமுக கூட்டணிக்கு அதிக சீட்டெல்லாம் கொடுத்து வரணும், அதுதான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயும் வெற்றி வீரர், பதினொன்னுலேயும் வெற்றி வீரர்னு உங்கள் ஜாதிக்கு பெரிய பெருமை கிடைக்கும், நீங்கள் தான் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டுல காமராஜ் ஜெயிக்கிறதுக்கு பறையர் சமூகம் தான் காரணம், பேக்கிங் கம்யூனிட்டிங்கிறது இருக்கு. அன்னைக்கு அடையாளம் இல்லாமல் இருந்தது, இன்னைக்கு திருமாவளவங்கிற அடையாளத்தில் வெற்றி கிடைக்கும், நீங்கள் அங்கே வாங்கலாம் சொன்னேன். அதுக்கான ஏற்பாடு கூட ஜெயலலிதா பண்ணியிருந்தாங்க. மிடாஸ் மோகன் என்கிட்ட சொல்லி என்னோட டேட்டாவை கொடுத்து ஜெயலலிதா அம்மையார் வந்து திருமாவளவனை சேர்க்க தயாராக இருந்தாங்க. அப்போ இவர் என்ன நான் நல்லது பண்ண நினைச்சு என்ன காட்டி ரவிக்குமார் ஹிந்து பத்திரிகையில செய்தியை வெளியிட்டு, நேற்று கூட நான் ரவிக்குமாரை வாழ்த்திட்டு வந்தேன். அன்னைக்கு அவர் செய்தது ஒரு அநாகரிகமான செயல், ரவிக்குமார் பண்ணது பண்ணி அவர் வந்து திருமாவளவனை வந்து திமுக இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல கொண்டு போயிட்டார் அன்னைக்கு பதினொன்னுல. அது வெற்றி வீரராக வர வேண்டிய திருமாவளவனுக்கு வந்து பெரிய ஒரு ஏழு எட்டு வருஷம் அரசியலை காலி பண்ணிட்டு இப்பவும் வெற்றி பெறாங்க இருக்க இடத்த விட்டுக்கிட்டு தோக்கக்கூடிய ஒரு வன்னியர் கட்சியா இருக்கக்கூடிய ஒரு கட்சி கூட அலையன்ஸ் போனாருன்னா அது அவருக்கு வன்னியர் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, இவருக்கு பறையர் ஓட்டும் சீமான்ட்ட போயிடும்.
ம்
அவருக்கு வந்து நான் பதினொன்னுல என் கருத்தை கேட்காதனால என் சகோதரர் திருமாவளவன் இன்னைக்கு வட தமிழகத்துல வெற்றி வீரராக இருக்கக்கூடிய என் தமிழர் என் சகோதரர் திருமாவளவன், ஏன்னா இந்த இடத்துக்குள்ள இந்த சனாதானம் அது இதெல்லாம் சொல்றாரு. சகோதரர் திருமாவளவன்ட்ட நானே கேட்கிறேன், சகோதரரே சொல்லுங்க, வட தமிழகத்துல தொல் திருமா வெற்றி வீரர்னு இந்த ரவீந்திரன் துரைசாமி என் பின்னணி என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும், சங்கியும் பாங்க சொல்லிட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன பின்னணியிலேருந்து வந்தவன், ஆர்எஸ்எஸ் ஆல பெருமைப்பட்ட ஒரு சமுதாயம், ஆர்எஸ்எஸ் ஆல தலை நிமிர்ந்த ஒரு சமுதாயம், ஆர்எஸ்எஸ் ஆல தன்னம்பிக்கை பெற்ற ஒரு சமுதாயம் என் சமுதாயம், இந்த நாடார் சமுதாயத்தில் நான் வந்தவன் தான். பட் நான் சொல்றேன், வட தமிழகத்துல திருமாவளவன் வந்து வெற்றி வீரர்னு சனாதானத்தை பற்றி சகோதரர் திருமாவளவன் பேசுறாரு. என்ன தவிர யாராவது வட தமிழகத்துல சகோதரர் தொல் திருமா வெற்றி வீரர்னு சொல்லியிருக்காங்கிறான்னு அவருக்கு மனச்சாட்சிக்கே நான் விட்டுறேன். அதனால அவர் சம்பந்தமா என் கருத்தை வந்து ஆணித்தரமா சொல்றதுக்கு எனக்கு உரிமை உண்டு. சூர்யா ஹாஸ்பிட்டல்ல சகோதரன் நான் போய் பார்த்தேன், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது பார்த்தேன். நான் மாதவன், பிரசாந்த், ஜெயந்தன் எல்லாரும் போய் பார்த்தோம். அப்போ அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தது இதுதான், இனிமேல் நீங்க அணி மாறதா இருந்தா சிஎம் கேண்டிடேட்டா அணி மாறுங்க, சும்மா அங்கங்கெல்லாம் அணி மாறினீங்கன்னா அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல
எந்த வருஷம் சொன்னீங்க சார்? ஓ, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு அடுத்த அதே ஒரு தவறு மக்கள் நல கூட்டணி போனாரியா?
இல்லை, இது இருபத்தி சவுக்கு சங்கர் அஞ்சு சீட்டுல திருமாவளவன் வாராருன்னு சொன்னார்ல தம்பி சவுக்கு, அஞ்சு சீட்டுல எடப்பாடி கூட கூட்டணி வைக்கல.
ஆ ஓகே ஓகே ஆ ம்.
அப்போ நான் பார்த்து வந்து சொல்லிட்டு வந்தேன், அணி மாறுறா இருந்தா சிஎம் கேண்டிடேட்டா அணி மாறுங்க, இப்படியே வின்னிங் காம்பினேஷன் இது இது ஆர்கனர்ல தோல்வி அடைந்து ஒரு காம்பினேஷன்ல கெமிஸ்ட்ரியில நிற்குது, அதுல நீங்க நின்றுடுங்க. அணி மாறுறதா இருந்தீங்கன்னா திருமாவளவன் சிஎம் கேண்டிடேட்னு சொன்னாங்கன்னா அங்க அணி மாறுங்க, அதை விட்டுக்கிட்டு நீங்க அணி மாறி பேரை கெடுத்துறீங்கன்னு சொன்னேன். ஏன்னா அவருக்கு எது நல்லதோ அதை நம்ம சொல்றேன். பட் ஒரு பார்கெனிங்காக ஸ்டாலின்ட்ட பண்றதுக்காக எடப்பாடியை பயன்படுத்தலாம். அந்த தகுதியும் எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு மக்கள் செல்வாக்கில் இழந்துட்டாருன்னு தான் நான் கருதுறேன்.
ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல ஃபிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.